ஆனால் இந்த அண்ணன் தம்பியை பாசத்தோடு பழகக்கூடிய நம்மை பிரித்தாளும் என்ற அந்த சூழ்ச்சியில் தான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற அந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு எதற்காக முயற்சி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கான ஆயுதம் என்பது வாக்கு செலுத்துகின்ற தேர்தலால் அன்றைக்கு வருகின்ற அந்த ஆயுதம் தான். அந்த ஆயுதத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்துவோம். இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நாம் முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்றோம். இந்த நூற்றாண்டை கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு அந்த ஆணையிட்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் அவர்கள். ஆக அவருடைய வழியில் அவர் என்னென்ன கட்டளை இடுகின்றாரோ அந்த கட்டளை ஏற்று இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் இளைஞரணி தம்பிகளுக்கும் ஏன் உடன்பிறப்புகளுக்கெல்லாம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, நாளை மறுநாள் நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தை நோக்கி நம்மை அழைக்கிறார். வாரீர் வாரீர் என்கின்ற எங்க பார்த்தாலும் அது பற்றிய பேச்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற உடன்பிறப்புகள் நாளை மறுநாள் நம்முடைய படை முழுவதும் சேலத்தை நோக்கி புறப்பட வேண்டும். அந்த மாநாட்டை, மிகப்பெரிய எழுச்சி மாநாட்டை, வெற்றிகரமான மாநாடாக அதை மாற்றி காட்டுகின்ற அந்த பொறுப்பு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கின்றது. ஆக அவருடைய அவருடைய சார்பாகவும் இந்த அழைப்பை விடுக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர் இன்னைக்கு இனிகோனை சொன்ன மாதிரிதான், நாம கோடு போட்டா அவர் ரோடே போட்டு கொடுத்துருவாரு. அதற்கு காரணம் பகுதி கழகத்துடைய செயலாளரும் அவருக்கு உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் மிகு வட்டக்கழகத்துடைய செயலாளர்களும் பகுதி நிர்வாகிகள் என்பதை நாங்கள் பெருமையோடு எடுத்து சொல்வோம். இங்கே எந்த கூட்டம் நடந்தாலும் சரி, அது என்றைக்குமே ஒரு வெற்றிகரமான கூட்டமாக நடத்தி காட்டக்கூடிய வல்லமை பெற்றவர் அண்ணன் தர்மராஜ் அவர்கள். ஆக அவருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக செயலாளர் என்ற முறையிலே என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கையையும் கண்டிப்பாக நம்முடைய இளைஞரணி செயலாளர் நாம் கொண்டு சேர்ந்து அவரையும் இங்கே ஒரு முறையாவது பேச அழைத்து கொண்டு வருவோம் என்கின்ற அந்த உறுதியையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றிய நம்முடைய மாநகர செயலாளராக இருந்தாலும் நமது சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ அவர்கள் சொன்னது மாதிரி இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோட்டைக்கு சென்று போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்ய வேண்டும் என்கிற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. அதை விட பல ஆய்வுகள் சொல்கின்றது, ஒவ்வொரு பெண்களும் மாதத்திற்கு ஏறத்தாழ எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயை அவர்கள் மிச்சப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்க்கின்ற அந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், மகளிர் உரிமை தொகை என்ற வகையிலே அதற்கென்று ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும், இப்படி எந்த திட்டமாக இருந்தாலும் அது உங்களை நோக்கி தான் வருகிறது என்று சொல்லும் பொழுது மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும்.
ஆக அந்த வகையிலே தான் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அது நாட்டை காக்கக்கூடிய போராகவும் அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த நாட்டை காக்கக்கூடிய போரில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமக்கான ஆயுதம் என்பது வாக்கு செலுத்துகின்ற தேர்தலால் அன்றைக்கு வருகின்ற அந்த ஆயுதம் தான். அந்த ஆயுதத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்துவோம். இங்கே அண்ணன் இனிகோ அவர்கள் சொன்னது போல இங்கே நம்ம மாமன் மச்சானா பழகிட்டு இருக்கோம் சிறுபான்மையரோட. அது கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அல்லது கண்ணியமிகு கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, இப்படிதான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அண்ணன் தம்பியை பாசத்தோடு பழகக்கூடிய நம்மை பிரித்தாளும் என்ற அந்த சூழ்ச்சிகள் தான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற அந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு எதற்காக முயற்சி கொண்டிருக்கின்றார்கள். அது என்றைக்குமே நம்முடைய தமிழ் மண், தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவுடைய மண், முத்தமிழர் கலைஞருடைய மண், இவருடைய வழியில் நமது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மண், இந்த மண் கண்டிப்பாக அவர்களுடைய எண்ணம் ஈடேறாது. இங்கே நாற்பதுக்கும் நாற்பது நாம தான் வெற்றி பெற போகின்றோம். நாளையும் நமதே, நாற்பது நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்கிற வகையில் நீங்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கரத்தை வருகின்ற தேர்தலை நீங்கள் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும், ஏன்னா இந்த மேடைக்கு ஏறும் பொழுது இந்த கூட்டத்தினுடைய வெற்றியை நம்ம அண்ணன் எம்ஆர் கண்ணன் சொல்லிட்டாரு. எப்படி சொன்னார்னா, அவருடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கிற ஒரு ஒன்றிய செயலர் பாருப்பா இதே மாதிரி கூட்டத்தை நாமும் நம்ம மாவட்டத்தில் நடத்தணுமான்னு சொன்னதே இந்த பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். ஆக அந்த விதத்தில் எங்களுடைய தொகுதிக்கு வருகை தந்திருக்கின்ற அந்த எம்ஆர் கண்ணனுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு. இன்றைக்கு காலையில ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பே வந்துச்சு. தேர்தலுக்கான அந்த பேச்சுவார்த்தை குழுவில் முதல் முதலாக நம்முடைய அண்ணன் எம்ஆர் கே அவர்கள் இன்றைக்கு இடம் பெற்றிருக்கின்றார். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய உழைப்பு நம்முடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பது போல இந்த பேச்சுவார்த்தை நடக்கின்ற அந்த குழுவில் உங்களுடைய பேச்சுவார்த்தையும் ஒரு காரணமாக அந்த வெற்றிக்கு அமையட்டும் என்று சொல்லி என்னுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை உங்களை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.